om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பதிவை பார்த்தவனே நீ மனசுக்குள்ள என்ன யோசிச்சேன்னு எனக்கு தெரியும். என்னுடைய ஒரு சில பிள்ளைகள் நான் தவறு எதுவும் செய்யலையே, எனக்கு எதுக்கு தண்டனைன்னு யோசிச்சிங்க. இன்னும் ஒரு சிலர் ஐயையோ நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்க போகுதா, நான் என்ன பண்ணுவேன்னு மனசுல கலக்கத்தோடும் பயத்தோடும் கவலையோடும் குழப்பத்தோடும் தானே என் வார்த்தையை கேட்க வந்தீங்க. நீ செஞ்ச தவறுன்னு நான் சொன்னது நீ தெரிந்தும் தெரியாமலும் செய்த கர்ம வினைகளின் காரணத்தை தான். அதாவது இதற்கு முன்ஜென்ம பிறவிகள்ல உனக்கே தெரியாம நீ பல தவறான வேலைகளை செய்து விட்டாய். அதற்கெல்லாம் சேர்த்து தான் இப்போ இந்த வாழ்க்கை உன்னை பழி வாங்குவது போல உனக்கான தண்டனையையும் கஷ்டங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சின்ன வயசுல இருந்து இத்தனை நாள் நீ அனுபவித்த துயரங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணமே இந்த கர்ம வினையெனும் தவறுதான் என் தங்கமே. ஆனா இப்போது இந்த murugan உன் வாழ்க்கையில வந்துட்டேன். அதனாலதான் உன் கர்ம வினைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் தண்டனையையும் முடிச்சு வச்சுட்டு உனக்கான நல்லதை செய்வதற்காக உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். உன் மனதை சிதறடிக்கும், உன் மனதை நோகடிக்கும் அத்தனை விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் பயப்பட வேணாம். நீ நிற்கிற இடம் முழுவதையும் என் பார்வைக்குள்ள என் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் நான் வச்சிருக்கேன். அதனால நீ எதை நினைச்சும் யோசிச்சு வருத்தப்பட வேணாம். இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்த போகுது. நெஞ்சத்தில் நம்பிக்கையோட உள்ளத்தில் உறுதியோட முருகா சரணம்னு என் நாமத்தை சொன்னாலே அனைத்தும் சரியாகி உனக்கான சந்தோஷம் கிடைக்கும்படி நான் செஞ்சிருவேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில மாற்றம் வரும்படியும் வளர்ச்சி வரும்படியும் கூட நான் செய்ய போறேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. நீ சிரமப்பட்ட நாட்களும் கஷ்டப்பட்ட நாட்களும் கவலைப்பட்ட நாட்களும் வீண் போகவில்லை. எல்லா சிரமங்களும் சேர்ந்துதான் இப்போது உன்னை மேலே ஏற்றும் படிகளாக மாறிக்கிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்து நீ ஏணிப்படியில் ஏறி உச்சத்தை தொடப்போற. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சில பேரு உன்னை நம்பாம இருக்கலாம். நீ ஒன்றும் ஜெயிக்க மாட்ட, சாதிக்க மாட்ட, முன்னேற மாட்டேன்னு சொல்லலாம். இந்த உலகமே உனக்கு எதிராக நின்னாலும், இந்த உலகத்து மனிதர்கள் உனக்கு சோதனையை கொடுத்தாலும், அனைத்தையும் தாண்டி உனக்கான நல்லதை இந்த murugan நான் நடத்தி கொடுப்பேன். வேலும் மயிலும் சேவலும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. உன் மன எண்ணங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான மாற்றத்தை நான் வரவழைக்கிறேன். இனிமே உனக்கு நல்ல எண்ணத்தை தரப்போறேன். அதாவது இதுவரைக்கும் நீ சில குழப்பங்களோடு வாழ்க்கையில சில விஷயங்களை தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு தவறான எண்ணத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அது எல்லாத்தையும் சரி செய்யும் விதமாக தான் இப்போது உனக்கான நல்ல எண்ணங்களையும் மாற்றங்களையும் கொடுக்க வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில என் அருளின் வாசல் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போகுது.
என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். நீ சிரமப்பட்ட நாட்களும் சிக்கலை அனுபவிச்ச நாட்களும் வீண் போகவில்லை. எல்லா சிக்கல்களையும் சிரமங்களையும் தாண்டி உன்னை மேலே உயர்த்துவதற்கு நான் வந்துட்டேன். நீ ஏணிப்படியில நின்றிருந்த காலம் முடிஞ்சு போய் இப்போது வெற்றியின் உச்சத்தையும் தொட்டு விட்டாய். அதனால தான் உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாம போய் உனக்கு இஷ்டப்படி நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நீ எதையும் காதுல வாங்கிக்கிட்டு அவங்களுக்காக உன் வாழ்க்கை பாதையை மாத்திக்க வேணாம். உனக்கு என்ன தோணுதோ, உன் மனசுக்கு எதை பிடிச்சிருக்கோ அதன் பாதையிலேயே போக தயாராகு. நீ எப்போதும் தைரியமாக தளராமல் மன உறுதியோடு இருந்தா மட்டும்தான் உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை என்னால் கொண்டு வர முடியும். யார் என்ன சொன்னாலும் கவலை கொள்ளாதே. மற்றவங்க பேசுகிற வார்த்தைகளை காற்றோடு கரைந்து போகும்படி விட்டுட்டு நீ மனசளவில் தைரியமாக உறுதியா உனக்கான செயல்களை செய்ய பழகு. உன் நம்பிக்கை பாறை போல உறுதியாக இருக்கும்போது கண்டிப்பா நீ நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக நடந்தே தீரும். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் மன உறுதியோடு செய்யும் முயற்சிகளுக்கும் ஏற்றாற் போல உனக்கான மாற்றத்தை நான் தரப்போறேன். எப்போதும் என்னால முடியும், எனக்கு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட எந்த செயலாக இருந்தாலும் செய்ய பழகு. அந்த நம்பிக்கைக்கு அதிக சக்தி இருக்குது என் செல்வமே. இந்த உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் நீ தனியாக தவித்தாலும் கூட கண்டிப்பா நான் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ எப்போதும் உள்ளத்தில் உறுதியாக இருந்தாலே உன் உயிருக்கு உயிரான துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை கொண்டு வந்துடுவேன். கூடிய விரைவில் உன் செவிகளில் சந்தோஷமான இனிமையான நல்ல செய்தி வந்து சேரும்படியும் நான் செய்ய போறேன். நீண்ட நாட்களாக நீ எதிர்நோக்கிய மாற்றம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். இனிமே நீ எதுக்காகவும் மனம் கலங்காதே. உனக்கான நல்ல வழிகளை நானே காட்டுறேன் செல்வமே. இப்போது நீ செய்கிற வேலைகளில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான நல்லது மட்டுமே தொடர்ந்து நடக்கும்படி செய்ய போறேன். உன் கஷ்டங்களை விடுவித்து உனக்கான உயர்வுக்கான கதவை திறக்க போறேன். நீ எப்போதும் என் மேல நம்பிக்கை வச்சினா உன் முயற்சிகளை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். கண்டிப்பா உன் உழைப்புக்கான பலன் கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த murugan நானே உன்னை உயர்த்தி என் அருளால உன் வாழ்வின் திசையையும் மாற்றி காட்டுறேன். இனிமே உன் நாட்கள் ஒளி நிரம்பியதாக இருக்கும். உன் மனசு மகிழ்ச்சியால் மலரும். எப்போதும் அமைதியாக இருந்தாலே உனக்கான நல்லது நடந்திடும் என் செல்வமே.
பயம் வந்து உன் மனதை சுற்றி சுழன்றடித்தாலும் உனக்குள் கவலையை உண்டாக்கினாலும் நீ பயப்படக்கூடாது. ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் கூடவே இருக்கிறேன்றதை மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கிட்டீனா போதும். நீ கீழே விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன் அல்லவா? திசை தெரியாம நீ தடுமாறினாலும் நானே உனக்கு ஒளி ஏற்றி வழி காட்டுவேன். பயம் வரும்போதெல்லாம் நீ என் மேல நம்பிக்கையோட முருகா சரணம்னு சொல்ல பழகு. என் நாமத்தை சொல்ல சொல்ல என் மேல நம்பிக்கையை அதிகப்படுத்த படுத்த உன்னுடைய ஆற்றல் 10 மடங்கு பெருகும். பயமில்லாத மனம் என்பது அருள் நிரம்பிய மனசுதான். அப்படிப்பட்ட உன் மனசுல நானே உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாத்துவேன். நெஞ்சத்தில் உறுதியோடு இருக்கும் உனக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து நிம்மதியா நல்லபடியா வாழ்றதுக்கான வழிகளையும் நான் காட்டுறேன். சந்தேகம் வரும்போதும் கவலைகள் வரும்போதும் குழப்பம் வரும்போதும் அதை கீழே தள்ளி விட்டுடு என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு நிச்சயம் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை என் கைகளில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நீ நம்பிக்கையோட இருந்தாலே இந்த உலகமே உன் கண்ணு முன்னால வந்து பணி பணிஞ்சு நிற்கும். நீ எப்போதும் திடமான நம்பிக்கையோடு உறுதியாக இரு. உன் உள்ளத்தில் குடியிருக்கும் இந்த அப்பன் murugan உனக்கு நம்பிக்கையாக ஆற்றலாக வெற்றியாக அனைத்தையும் செஞ்சு தர்றேன். நீ என் மேல கொஞ்சம் வருத்தத்தோட இருக்க, நான் உனக்கான நல்லதை எதுவும் இன்னும் செஞ்சு கொடுக்கலன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கன்னு எனக்கு தெரியும். உன் மனதின் ஆழத்திலிருந்து வந்த இந்த வருத்தம் கூட உன் உண்மையான அன்பின் வெளிப்பாடுதானே. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு தர்றேன். அழுகையையும் கவலையையும் தூக்கி எறிஞ்சிட்டு இனிமே என் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. உன் வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் வந்தாலும் அதை தாண்டி உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமா நான் கொடுப்பேன். பொறுமை எப்போதும் உனக்கான ஆயுதமாக இருக்கட்டும். உன் மனக்குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனா அதை அனைத்தையும் சரி செஞ்சு உன் வேதனையை மகிழ்ச்சியாக மாற்றி காட்டுறேன். உன் மனசை இலகுவாக்கி நீ நிம்மதியாக வாழும்படியும் நல்லது நடக்கும்படியும் கூட நானே செய்கிறேன் என் செல்வமே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நிழலாக நான் இருந்து உன் பாதையில் மலர் விரியச் செய்வேன். உன் கண்ணீருக்கெல்லாம் முடிவு கட்ட போறேன். இத்தனை நாளா யாருக்கும் தெரியாம நீ வடிச்ச கண்ணீரை பார்த்துக்கிட்டு இருந்த நானு இப்போது எல்லாருக்கும் தெரியும்படியாக உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை கொடுக்க போறேன். உன் உள்ளத்தில் அத்தனை கவலைகளையும் போட்டு மறைச்சிக்கிட்டு வெளியில சிரிச்சு சமாளிச்சுக்கிட்டு இருந்த நீ இனிமே எந்த கவலைகளையும் சுமக்க வேண்டாம். நீ எதை நினைச்சு வருத்தப்பட்டியோ அதை சரி செஞ்சு உனக்கான தீர்வை உன் கைகள்லையே நான் கொடுக்கிறேன். இனி எப்போதும் நீ மன அமைதியோடு மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. நீ பேசாம தூங்காம வாழ்க்கை சந்தோஷமா வாழாம இருந்த நாட்கள் எல்லாமே நல்லபடியா முடிவுக்கு வந்து நீ வெளிச்சமாக வாழப்போற.
உன் கண்ணீருக்கு பதிலாக இனி புன்னகையை தருவேன் என் செல்வமே. உன் அப்பன் முருகனின் அருளால இன்றோடு உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் தண்டனைகளும் தீர்ந்து போய் உனக்கான நல்லது நடக்க போகுது. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில பல எதிர்ப்புகளை நீ சந்திச்சிட்ட. அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டும் விதமாக தான் உனக்கான சாதனையை நான் வரவழைக்க போறேன். எதிர்ப்புகளை தாண்டி நீ எல்லையை தொடுவாய். உனக்கான சக்தியாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். நீ துணிவோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சினா உன் துயரங்களை தீர்த்து வைத்து உன்னை நான் நிச்சயம் வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பும் உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன் என் செல்வமே. உனக்கான நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நடத்தி தர வேண்டியது இனிமே இந்த முருகனின் பொறுப்பு. சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கான வழிகாட்டியாக நான் இருக்க போறேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கு தெளிவான நல்ல வழியை காட்டுறேன். இன்று முதல் நீ வருத்தப்பட்ட விஷயம் சரியாகி உன் வாழ்க்கைக்கான நல்லது நடக்கும். நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கும் நான் உன் மேல வச்சிருக்க பாசத்துக்கும் அன்புக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையே அழகானதா மாறப்போகுது. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலைச்சிருக்கும். நீ செய்த தான தர்ம புண்ணியங்கள் அனைத்தும் சேர்ந்து உன் வாழ்க்கையில அருளாக திரும்பி வரப்போகுது. யார் உன்னை என்ன கேலி பேசினாலும் கிண்டல் செஞ்சாலும் எதுவும் உன்னை காயப்படுத்த முடியாது என் செல்வமே. உன் மனதில் குடியிருக்கும் உன் அப்பன் murugan நானே உன் உள்ளத்தின் குழப்பத்தை போக்கி உன் கவலைகளை தீர்த்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீ எப்போதும் அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான விஷயங்கள் அழகாக நடந்து முடியும். உன் வாழ்வின் பாதையில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான குதூகலமான சந்தோஷமான விஷயங்களை நடத்தி தரப்போறேன். உன் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கெல்லாம் நான் தெளிவான பதிலை கொடுத்து உன் வாழ்க்கை பாதையையும் வெற்றி பாதையாக நிச்சயம் மாற்றி காட்டுறேன். om muruga சரணம்.